Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இட்லி வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வரக்கு அரிசி அரைக்கும் போது இது அரைக்க அளவுக்கு சேர்த்து அரைச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக சாஃப்டாக ரெடி பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் அடித்தட்டு இட்லி வந்து நல்லா குழையாமல் வரக்கு ஒரு சின்ன டிப் ஷேர் பண்ணியிருக்கேன், என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த டம்ளரில் 5 டம்ளர் அளவுக்கு 5020 அரிசின்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அதை எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் இட்லி அரிசி சேர்க்கிற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. அந்த அரிசியோடைய அரை கப் அளவுக்கு வந்து ஜவ்வரிசி இருக்கு இல்லைங்களா, அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஜவ்வரிசி சேர்த்து நீங்கள் அரைக்கும் போது இட்லி வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்குங்க. இதே மாதிரி அவல் சேர்க்கிற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. நான் ஜவ்வரிசி மட்டும் சேர்த்துருக்கேன். ரெண்டுமே சேர்த்து அரைச்சாலும் நல்லா இருக்குங்க. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ரேஷன் அரிசியில் வந்து இட்லி எப்படி சாஃப்டாக ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ கூட ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்குங்க. நீங்கள் எதுவும் பார்க்கல அப்படின்னா நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குற, செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா கழிஞ்சு எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு 2 மணி நேரம் கழித்து நம்ம உளுந்து ஊற வச்சுக்கலாங்க. உளுந்து வந்து 1 மணி நேரம் ஊறினா கூட கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப நேரம் உளுந்து ஊறிச்சு அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போ 5 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுக்கிறோம் அப்படின்னா அதே டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக வந்து வெந்தயம் உள்ளேயே சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 2 டைம் நல்லா கழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நீங்கள் வெளியில் வைக்காமல் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா உளுந்து வந்து 1 மணி நேரம் நல்லா சில்லுன்னு இருக்குங்க. நீங்கள் உளுந்து அரைக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து வெளியில் வைக்கிற மாதிரி இருந்தால் கூட ஃப்ரிட்ஜ் வாட்டர் உள்ளே சேர்த்துக்குங்க. இல்லை அப்படின்னா ஒரு 4-5 ஐஸ் க்யூப் கூட தாராளமாக உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. உளுந்து அரைக்கும் போது ரொம்ப சூடாகாமல் நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த மாதிரி ஐஸ் க்யூப் கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு மணி நேரம் ஊறட்டுங்க. அதுக்கப்புறம் எடுத்து நம்ம அரைச்சிக்கலாம். நான் ஐஸ் க்யூப் சேர்த்தா கூட நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரிசி உளுந்து ரெண்டுமே அரைச்சி எடுத்துக்கலாம். தனித்தனியாக நம்ம அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப இட்லிக்கு நல்லா இருக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்து அரைக்கும் போது நிறைய பேர்த்துக்கு தெரியுங்க, ஒரு சிலர் தெரியாமல் இருப்பாங்க இல்லைங்களா, உங்களுக்காக சொல்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. லைட்டாக வந்து ஐஸ் வாட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அரைச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பராக அரைப்பட்டு வந்துருச்சு இல்லைங்களா. இப்போ ரெண்டுமே அரிசி உளுந்து ரெண்டுமே எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சுங்க. மாற்றி உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுட்டேன். ஒரு 6-7 மணி நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நம்ம உப்பு வந்து அரைச்ச உடனே சேர்த்துட்டு இல்லைங்களா, அதனால உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இட்லிக்கு வந்து தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லைங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணி பதத்தில் இருந்தாலும் அவ்வளோவா நல்லா இருக்காது. ஸோ லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இட்லி தட்டில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. நீங்கள் துணி போட்டு இட்லி ஊற்றுற மாதிரி இருந்தாலும் ஊற்றிக்கலாம், அது நம்மளோட இஷ்டம் தான். நான் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவு பாருங்கள் இந்த பதத்தில் இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாதுங்க. இதுதான் கரெக்டான பதம். இப்போ 2 தட்டுலையுமே இட்லி மாவு உள்ளே சேர்த்துக்கலாம்.
இப்போ இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி இட்லி தட்டு எடுத்து வச்சிடலாங்க. நான் ஒரு சின்ன டிப் ஷேர் பண்ணுறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அடித்தட்டு இட்லி வந்து ரொம்ப குழஞ்சி போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு இந்த மாதிரி தட்டு மேலே வச்சிடலாங்க. வச்சு அதுக்கு மேலே இன்னொரு இட்லி தட்டு எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு வந்து இந்த இட்லி பாத்திரத்தில் அந்த பிரச்சனை இல்லைங்க. அதனால நான் இந்த மாதிரி தட்டு எதுவும் வைக்க மாட்டேன். வேறு இட்லி பாத்திரமா இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி மேலே ஒரு தட்டு வச்சு அதுக்கு மேலே இட்லி தட்டு எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 1/4 மணி நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நம்ம இட்லி ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. ஸோ இந்த டிப்பில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம தனியாக எடுத்துடலாங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இங்கே பாருங்கள், லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் பஞ்சு போல் இட்லி சூப்பராக ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. ஸோ இந்த டிப்பில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.